சொந்த ஊரிலும் சுற்றத்திலும் தம் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்கிறார் இயேசு. இறைவாக்கினர்களை அவர்களின் சுற்றத்தாரோடு ஒப்பிட்டு இறைவாக்கினர்களின் மதிப்பை போற்ற மனித மனம் மறுப்பதை காலம் காலமாக நாம் பார்த்து வருகின்றோம். இயேசுவும் இதற்கு விதிவிலக்கல்ல என்பதை நம்மால் கணிக்க முடிகின்றது. ஆகவே நாம் நம் இறைவாக்கினர்களையும் இறை வார்த்தையையும் புறக்கணித்ததற்காக மனம் மாறி மன்னிப்பு பெறுவோம். இறைவனின் ஆற்றலுக்கான வாய்க்கால்களை திறப்போம். இளைஞர்களுக்காய் தம் வாழ்வை அர்ப்பணித்த புனித ஜான் போஸ்கோவின் பரிந்துரையில் மாறி வரும் சூழலிலே வளர்ந்து வரும் இளைய சமுதாயம் இயேசுவின் வல்லமையை சுவைக்கட்டும்.